வீண் மாயை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வருகிற கிருபையை போக்கடிக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய வாலிப பிள்ளைகள், ஸ்தோத்திரம், கர்த்தருடைய ஆராதனை நாளில் கர்த்தருடைய சமூகத்துக்கு வரணும். சரிங்களா? நம்முடைய பிள்ளைகளை பயிற்றுவிக்கணும், வாலிப பிள்ளைகளை. இந்த நாள் வேலை முக்கியம் கிடையாது, சொல்லிக் கொடுக்கணும். இது கர்த்தருடைய நாள். 6 நாள் நீ வேலை செய்யணும், ஒரு நாள் அது ஆண்டவருடைய நாள். அல்லேலூயா. அதை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாகன்னு கர்த்தர் சொல்லிக்கிறார். இது ஸ்தாபனம் ஏற்படுத்தலை, மனுஷன் ஏற்படுத்தலை. அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், இந்த ஓய்வு நாள் என்ன செய்யணுமா? பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக. அப்படின்னா அது அந்த நாள் ஆண்டவர் ஏற்படுத்தின நாள். அந்த நாளில் நம்முடைய பிள்ளைகள் கர்த்தரை தேட வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் கர்த்தரை தேடலைன்னா என்ன இருக்காதுங்க? கிருபை இருக்காது. சொல்றது புரிஞ்சுதுங்களா? கிருபை இருக்காது. அப்போ கிருபை இல்லைன்னா என்ன வேணா என்ன செய்யும்? நடக்கும். என்ன வேணா நடக்கும், எது வேணா நடக்கும். அப்புறம் கல் அடிச்சு, உளி அடிச்சு, கண் பார்வை போயிடுச்சு, கால் உடஞ்சிருச்சுன்னா என்ன செய்ய முடியாதுங்க? ஸோ திரும்ப ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே கிருபை கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. போனது போனது தான். என்னது தாங்க? போனது போனது தான். அதனால தான் அந்த பொய்யான மாயை பின்பற்றுகிறவர்கள், இந்த உலகத்திற்காக ஓடுகிற ஓட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இது என்னதுங்க? பொய்யான மாயை. இந்த உலகத்திற்காக ஓடுகிற ஓட்டம் பொய்யான மாயை. அதனால தான் நமக்கு ஆண்டவர் சொல்லிட்டார், நீ 6 நாள் வேலை செய், 6 நாள் என்ன செய்? நல்லா வேலை செய், சம்பாத்தியம் பண்ணு, பணம் ஈட்டு, நல்லா வேலை செய், ஆரோக்கியமாக இரு, நல்லா சாப்பிடு, எல்லாம் செய். ஆனால் ஒரு நாள் என்னுடைய நாளை எனக்கு நீ என்ன செஞ்சிடணும்? கொடுத்துடணும். கொடுத்துட்டா அந்த நாளை கொடுக்கும்போது தேவன் 6 நாள் ஓடுவதற்கு கிருபையை தருவார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்முடைய வாலிப பிள்ளைகளுக்கு, ஆலயத்துக்கு வர்ற நாட்களில் வேலைக்கு ஓடுற பிள்ளைகளுக்கு சொல்லித் தரணும். வேலை உன்னை காப்பாற்றாதடா, கர்த்தருடைய கிருபை தான் உன்னை காப்பாற்றும். அல்லேலூயா.